அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தேவாவுடைய அணைப்பில் அனன்யா நிம்மதியாக தூங்க, காலையில் தேவா தான் சீக்கிரம் எழுந்தான். அனன்யாவை எழுப்ப மனசு இல்லாமல் நேராக கிச்சனுக்கு போனவன் பாலை எடுத்து கொதிக்க வச்சு டீ தயாரிக்க அதுக்குள்ளே அனன்யாவும் எழுந்து வந்தா. ஐயோ சாரிங்க, கொஞ்சம் தூங்கிட்டேன். பரவாயில்ல அனன்யா, ராத்திரி நிம்மதியாக தூங்குனியா? நல்லா நிம்மதியாக தூங்கினேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டீ போடுறேன். உங்களுக்கு டீ போட எல்லாம் தெரியுமா? நானே டீ எஸ்டேட் தான் வச்சுருக்கேன், எனக்கு டீ போட தெரியாமல் இருக்குமா? சரி, ப்ரஷ் பண்ணிட்டேன்னா டீயை குடி. அனன்யாவும் அவனும் டீயை எடுத்துக்கிட்டு காரிடாருக்கு போக அனன்யாவுக்கு அந்த காலை பொழுதில் அந்த டீ அவ்வளவு ரம்யமாக இருந்துச்சு. சர்க்கரை டீ தூள் அளவு எல்லாம் கச்சிதமாக போட்டிருந்தது. டீ எப்படி இருக்குது? டீ தூள் சர்க்கரை எல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக போட்டிருக்கீங்க. உண்மையிலேயே டீ அருமையாக இருக்குது. ஏய், நீ சும்மா சொல்கிறியா இல்லை என்னை கிண்டல் பண்ணுறியா? ஐயோ இல்லைங்க, உண்மையாகவே என்னை விட ரொம்ப அருமையாக போட்டிருக்கீங்க. Thanks. எதுக்கு thanks? எனக்கு காலையில் இவ்வளோ அருமையாக டீ போட்டு கொடுத்ததுக்கு. நான் தான் உனக்கு thanks சொல்லணும். ஏன்? டீ எப்படி இருந்தாலும் என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்காக. ஐயோ இல்லைங்க, உண்மையாகவே டீ சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே தேவாவோட ஃபோன் ரிங்காக, உங்களோட ஃபோன் அடிக்குது பாருங்க. அனன்யா தேவாவோட ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுத்தா. மேனேஜர் ராஜன் தான் கால் பண்ணியிருந்தார். சொல்லுங்கள் ராஜன், என்ன ஞாயிற்றுக்கிழமை அதுவும் இவ்வளோ காலையில் கால் பண்ணியிருக்கீங்க? சார், நேற்று மதியத்துலேருந்து உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன், ரீச்சே ஆகலை.
ஏன், என்ன ஆச்சு? அந்த ஃபாரின் டெலிவரி மண்டே கொடுக்கணுன்னு எல்லா ஒர்க்கர்ஸையும் சண்டே வர சொன்னீங்களே, அதை கன்ஃபார்ம் பண்ண தான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஓ my God, அதை நான் மறந்தே போயிட்டேன். எல்லோரும் இன்றைக்கி வராங்களா? வராங்க சார், இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிடலாம், நாளைக்கு டெலிவரி கொடுத்துடலாம். ஓ thank you Rajan. நீங்களும் வருவீங்களா சார்? நானா?
இன்றைக்கி என்னோடய ஒய்ஃபை அவுட்டிங் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். சரி ஓகே, இது ரொம்ப முக்கியமான வேலை. நானும் இன்றைக்கி கண்டிப்பாக ஆஃபீஸ் வந்துடுவேன். நீங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே சார், வச்சிடுறேன். அனன்யா அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க ஃபோனை வைத்தவன் அனன்யாவை பார்த்து, சாரி அம்மு. ஏன் என்ன ஆச்சு? உன்னை இன்றைக்கி அவுட்டிங் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. அதனால் என்ன, பரவாயில்ல, இன்றைக்கி இல்லைன்னா இன்னொரு நாள் போய்க்கலாம். நாம் இங்கே தானே இருக்க போகிறோம். ஓ thank you, சூழ்நிலையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டதுக்கு. அதுக்குள்ளே ராணியும் ஊருக்கு கிளம்ப ரெடியாக வந்து நிற்க, அம்மா என்ன டிஃபன் செய்யணும்னு சொன்னீங்கன்னா நான் செஞ்சு வச்சுட்டு கிளம்பிடுவேன். ராணி அக்கா, நீங்கள் இவ்வளோ அவசர அவசரமாக எதுவும் செய்ய வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போகும்போது மட்டும் ஏதாவது டிஃபன் சாப்பிட்டு போங்க. ராணி தேவாவை பார்க்க, அதுதான் அவள் சொல்லிட்டாளேக்கா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க. ராணி அக்கா டீ குடிச்சிட்டு போகிறீங்களா? ஐயோ இல்லை வேண்டாம்மா, நான் கிளம்புறேன். ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிவிட்டு ராணியும் ரங்கனும் வேக வேகமாக பஸ் பிடிக்க ஓடுனாங்க. என்ன ராணி போன வேகத்திலேயே வந்துட்ட? அனன்யா அம்மா அவங்களே டிஃபன் செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், சாரோட ஒய்ஃபு குணம் எப்படி? ரொம்ப நல்ல குணம்யா. ஏன் உனக்கு ஐயாயிரரூவா கொடுத்தாங்களே அதனாலயா? அடைச்சி வாய மூடு, நான் அதுக்காக சொல்லலை. நான் ஒரு பொண்ணு, எனக்கு இன்னொரு பொண்ணோட குணம் தெரியாதா?
தேவா சார் குணத்துக்கும் அனன்யா அம்மா குணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தேவா சார் எல்லாத்துலேயுமே ரொம்ப உஷாரு, அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே நம்ப மாட்டார். ஆனால் அனன்யா அம்மா அப்படி இல்லை, ரொம்பவும் அப்பாவி, எல்லாரையும் சீக்கிரம் நம்பிடுவாங்க போல இருக்கு. அப்படியா ராணி சொல்கிற? ஆமாங்க, எல்லாரையும் ரொம்ப சீக்கிரம் நம்புவாங்க போல இருக்குது. சீக்கிரமாக நம்ம ஊர்லேருந்து வந்துடணும். சின்ன பொண்ணு தனியாக இருக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. தேவா சார் வேற காலையில் போனால் ராத்திரி தான் வருவார். இப்போல்லாம் மதியம் லஞ்சுக்கு வராரு போல இருக்குது. ஆமாம் வராரு, ஆனால் எல்லா நாளும் அவரால் வர முடியாதுல்ல. நம்ம ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்ன ராணி? நம்ம வீட்டு பக்கத்தில் இன்னொரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல? ஆமாம், அதுக்கு என்ன? நேற்று சமையல் முடிச்சுட்டு நான் நம்ம வீட்டுக்கு வரும்போது நேற்று மதியானம் போல் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு ஒரு கார் வந்துச்சு.
சரி, அந்த கார்லேருந்து அம்மா பொண்ணுன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் இறங்குனாங்க. கூடவே டிரைவரும் இறங்குனாரு. சரி, அந்த பொண்ணுக்கு நம்ம அனன்யா அம்மா வயசு தான் இருக்கும். அதனால் என்ன, ஊரை சுற்றி பார்க்க வந்திருப்பாங்க. ஐயோ, நான் அதுக்காக சொல்லலை. அந்த பொண்ணை பார்த்தா என்ன அந்த பொண்ணுக்கு? நமக்கெல்லாம் தேவா சார் கல்யாண பத்திரிக்கை கொடுத்தாங்கல்ல? ஆமாம். அந்த கல்யாண பத்திரிகையில் பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ இருந்ததில்ல? ஆமாம். அந்த ஃபோட்டோவில் இருந்த பொண்ணு மாதிரியே இருந்துச்சு. ஏய், என்ன உளர்ற? ஐயோ, நிஜமாக தாங்க சொல்கிறேன். அப்போது இவ கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தது யார்? அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் அந்த கல்யாண பத்திரிகையில் போட்டிருந்த பொண்ணும் அனன்யா அம்மாவும் ஒன்று கிடையாது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். நீ பாட்டுக்கு ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத. ஐயோ, நான் நிஜமாக தான் சொல்கிறேன். நம்ம ஊர்லேருந்து வந்ததும் அந்த கல்யாண பத்திரிக்கையை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதோட நேற்று வந்துச்சு தெரியுமா அந்த பொண்ணு? அது வந்ததுலேருந்து நம்ம கெஸ்ட் ஹவுஸையே தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இதை நான் முதல்ல பெரிய விஷயமா எடுத்துக்கல.
வீட்டில் இருந்து பார்த்தா தான் அந்த கெஸ்ட் ஹவுஸ் நல்லா தெரியுமே. நான் பார்த்த வரைக்கும் அந்த பொண்ணு தேவா சார் கெஸ்ட் ஹவுஸையே தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இதை பாரு ராணி, இதெல்லாம் பெரிய இடத்து விவகாரம், நமக்கு தேவையில்லாதது. ஒரு வேளை நீ சொல்கிறது தப்பாக இருந்தால் ரெண்டு வீட்லேயும் ஒன்றா போயிடுவாங்க. நம்ம தான் நடுவில் மாட்டிக்கணும். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு? அது இல்லை, நான் எல்லாம் சொல்ல வரேன்னா இதை பற்றி இனிமே பேசாத. அதோடு ரங்கன் முடித்து விட்டான். டீ குடித்து முடித்ததும், அனன்யா, என்னோடய பர்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வா. இந்தாங்க. தேவா அதிலிருந்து ஒரு கார்டை எடுத்து அனன்யாவிடம் கொடுத்தான். அதோட பாஸ்வேர்டையும் சொன்னவன், இனிமே இந்த கார்டை நீ யூஸ் பண்ணிக்கோ. எனக்கு எதுக்கு? இது என்ன கேள்வி? உனக்கு ஏதாவது வாங்கணுன்னா என்ன பண்ணுவ? நான் என்ன வாங்க போகிறேன்? ஏய், ஏன் இப்படி லூசு மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? எனக்கு எதுக்கு, நான் என்ன வாங்க போகிறேன்னு? ஏதாவது எமர்ஜென்சினா பணத்துக்கு என்ன பண்ணுவ? இந்த கார்டை வச்சுக்கோ. அதோடு தனது வரவு செலவு கணக்கு எல்லாம் அனன்யாவிடம் காண்பித்தான். அனன்யா ஒரு நிமிஷம் அவனையே பார்க்க, என்ன நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே? ஏதோ தப்பாக தான் கேட்க போகிற, கேளு. நம்மளோடது
அரேஞ்ச் மேரேஜ் இல்லை, திடீர்னு ஒரு விபத்து மாதிரி நடந்துடுச்சு. ஆனால் எந்த நம்பிக்கையில் உங்களோட ஃபினான்ஸ் டீட்டெயில் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்கிறீங்க? தேவா சிரிச்சுக்கிட்டே, நான் ஒன்று கேட்டால் நீ தப்பாக நினைக்க மாட்டியே? அனன்யா அவனை பயத்தோடு பார்க்க பார்வையால் அவளை மேய்ந்தவன், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன். அனன்யாவுக்கு சற்று தெம்பு வர, என்ன உனக்கு என்ன வயசாகுது? பத்தொம்போது. பிறந்ததுலேருந்து உன் அம்மா கூட தானே இருக்க? ஆமாம். உன் அம்மாவாக இருந்தாலும் அவங்க முன்னாடி நீ ட்ரெஸ் இல்லாமல் இருப்பியா? சி, இது என்ன கேள்வி? நான் ட்ரெஸ் மாற்றும் போது கூட அம்மாவை வெளியே அனுப்பிட்டு தான் மாற்றுவேன். உன் அம்மா பிறந்ததுலேருந்து உன் கூடவே இருக்காங்க. குழந்தையிலேருந்து உன் உடம்புல அவங்க பார்க்காத இடம் ஒன்று கூட இருந்திருக்காது. அப்படிப்பட்ட அவங்க முன்னாடியே வளர்ந்த பிறகு உன் உடம்பை காட்ட கூச்சப்படுற. ஆனால் முந்தா நாள் எப்படி என் பக்கத்தில் ஒட்டு துணி இல்லாமல் படுத்து கிடந்த? அனன்யாவின் முகம் வெட்கத்தில் சிவக்க, இதை பாரு, பெத்த அம்மாவாக இருந்தாலும் வளர்ந்த பிறகு பொண்ணுங்க தன்னுடைய உடம்பை அவங்கக்கிட்ட காட்ட கூச்சப்படுவாங்க. ஆனால் புருஷனோட சந்தோஷத்துக்காக அவங்ககிட்ட தன்னுடைய கற்பையே இழக்கிறாங்க. உயிரை விட பெருசான மானத்தையே தன்னுடைய கணவனுக்காக கொடுக்குறவங்களுக்காக நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதை விட இந்த பணமெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவனை நெகிழ்ச்சியோடு பார்த்த அனன்யா வெளி வாசல் என்றும் பாராமல் அவனை பாய்ந்து கட்டிக்கொண்டு அவன் கன்னத்தில் முத்தமழை பொழிந்தாள். ஏய், என்னடி காலங்காத்தால இப்படி மூட் அவுட் பண்ணுற? ஆமாம், அப்படித்தான் பண்ணுவேன். அவளை அலேக்காக தூக்கி கொண்டு கட்டிலுக்கு சென்றான். காலையிலேயே இந்த காட்சியை கண்களில் அனல் தெறிக்க ரேஷ்மா பார்த்து கொண்டிருந்தாள். உள்ள ரூமுக்கு வந்தவன் அவளை இறக்கிவிட்டு அவளது இதழ்களை சுவைக்க ஆரம்பித்தான். அப்படியே அவளது இதழ்களிலிருந்து கீழிறங்க அனன்யா அவனை பிடித்து தள்ளினாள். ஆஃபீஸ்க்கு போகணும், போய் கிளம்புங்க, நான் போய் டிஃபன் செய்கிறேன். அம்மா, இதெல்லாம் சரியில்லை. சும்மா இருந்தவனை சீண்டி விட்டுட்டு எப்படி தள்ளி விடுற? ப்ளீஸ் டி, ஒரே ஒரு தடவை. அவளது மேலாடைக்கு விடுதலை கொடுத்தவன் தேவாவின் வலிய கரங்கள் அனன்யாவின் பஞ்சு பாகங்களின் மேல் மென்மையாக அழுத்தம் கொடுக்க அனன்யாவும் உணர்ச்சியில் துடிக்க ஆரம்பித்தாள். பசிக்காக அழும் பச்சை குழந்தையாய் மாறி தேவா அவளிடம் தன் பசியை தீர்த்து கொள்ள அனுமதி கேட்க அனன்யாவும் அவனது பசியை தீர்க்க சம்மதித்தாள்.
இருவருக்கும் அன்றைய உறவு ஒரு பரிபூரணமாய் இருந்தது. உடனடியாய் அவளை விடுவித்தவன், ஆஃபீஸ் கிளம்புனோம், இரண்டு பேரும் ஒன்றாவே குளித்து வெளியே வர, நீயும் என் கூட ஆஃபீஸ் வா. நானா? நான் எதுக்கு? இது புது இடம், ராணி அக்கா வேற இல்லை, நீ இங்கே தனியாக இருக்க வேண்டாம், என்னோடய ஆஃபீஸ் வந்துடு. அனன்யாவும் மறுப்பு சொல்லாமல் சம்மதிக்க இருவரும் ஒரே மாதிரி ஆடை அணிந்தார்கள். தேவா அவளுக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாமே பெரும்பாலும் தன்னோட ட்ரெஸ் கலரோட ஒத்து போகிற மாதிரி தான் எடுத்திருந்தான். ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆஃபீஸ் ரெடியாக புது மணப்பெண்ணுக்கே உரிய பூரிப்பு அனன்யா முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. ஏற்கனவே அனன்யா அழகி, கணவனின் அன்பிலும் திளைத்திருக்க பேரழகியாய் தெரிந்தாள். டிஃபன் எதுவும் செய்யலையே, போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் வா. தேவாவும் அனன்யாவும் காலையிலேயே ஒரே மாதிரி ட்ரிப் கலரில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியில் போகிறத ரேஷ்மா வெறி பிடிச்ச மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தா. போகிற வழியில் தேவா அவளுக்கு பூ வாங்கி கொடுக்க, திரும்பு நான் வச்சு விடுறேன். அழகாய் தலையை வாரி பின்னி இருந்தாள். நீண்ட கூந்தலில் அந்த ஒற்றை மல்லிச்சரம் இரு பக்கமும் அழகாய் தொங்க, என் கண்ணே பட்டுடும் போல இருக்குடி, அவ்வளோ அழகாக இருக்க. சும்மா கிண்டல் பண்ணாமல் ரோட்டை பார்த்து காரை ஓட்டுங்க. போகும் வழியில் ஹோட்டலில் காலை உணவை முடித்தவர்கள் சரியாக ஆஃபீஸ் போகும்போது மணி பத்து. தேவாவின் அலுவலக அறையை பார்த்த அனன்யா, ஆஃபீஸ் ரூமை ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க, உள்ளே வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வருது. Thank you. போய் எம்டி சீட்டில் உட்காரு. நானா? நான் எதுக்கு? எதுக்கு எடுத்தாலும் நானா, நான் எதுக்கு, எனக்கு எதுக்குன்னு கேட்காம சொல்கிறத செய். அனன்யா சிரிச்சுக்கிட்டே எம்டி சீட்டில் உட்கார, சீட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆஃபீஸ் ரூம் அட்மாஸ்பியர் பற்றி பேசிக்கிட்டு இருந்தவங்க, சரி வா ஃபேக்ட்ரியை சுற்றி காமிக்கிறேன். கண்டிப்பாக நான் ஃபேக்ட்ரிக்குள்ளே வரணுமா? கண்டிப்பாக வரணும். எனக்கு அப்புறம் இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீயும் தெரிஞ்சுக்கணும். உள்ளே போகலாம் வா. இங்கே மொத்தம் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? இரநூத்தம்பது பேர், நூற்றி இருபத்தஞ்சி லேடிஸ், நூற்றி இருபத்தஞ்சி ஜென்ட்ஸ். ஓ, சம உரிமையா? கண்டிப்பாக எல்லாத்துலேயும் ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும்னு நினைக்கிறவனா.
காலையிலேயே தொழிற்சாலை சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்க இவர் தான் மிஸ்டர் ராஜன். நம்ம கல்யாணத்தில் பார்த்துருப்ப நம்ம கம்பெனியோட மேனேஜர். இருவரும் ஒருவருக்கொருவர் வணக்கம் சொல்லிக்கொள்ள அங்கிருந்த ஒவ்வொரு துறைக்கும் போய் ஒவ்வொருவராய் அறிமுகப்படுத்தி கொண்டே வந்தான் தேவா. வேலை செய்பவர்கள் எல்லோரிடமும் தேவா இயல்பாய் சகஜமாய் ஒரே மாதிரி பழகுவது அனன்யாவுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. எல்லார்கிட்டேயும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லாமல் ஒரே மாதிரி பழகுறீங்க. மனுஷங்களுக்குள்ள என்ன வேறுபாடு? எல்லாரும் மனுஷங்க தான். கடைசியாய் ரஞ்சன் வேலை செய்யும் துறைக்கு வர ஒரு கணம் ரஞ்சனை பார்த்த அனன்யா திகைத்து நிற்க, ஹீஸ் மிஸ்டர் ரஞ்சன். தேவா மேற்கொண்டு பேசுவதற்குள் மேனேஜர் ராஜன் கால் பண்ண, அனன்யா ஒரே ஒரு நிமிஷம் இங்கேயே இரு, இதோ வந்துடுறேன். தேவா வேக வேகமாய் மேனேஜரிடம் சென்றான். ரஞ்சன், நீ எப்படி இங்கே? என்ன ஆச்சு? ஏன் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்த? அம்மா எப்படி இருக்காங்க? இங்கே ஏன் ஒர்க் பண்ணுற? உன்னோட படிப்பு என்னாச்சு? அனன்யா ப்ளீஸ், எனக்கு தெரிஞ்ச மாதிரி தேவா சார்கிட்ட காமிச்சிக்காத. தயவு செய்து சொல்கிறேன், நான் இங்கே இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக ரேஷ்மாவோட அப்பாவால் என் உயிருக்கே ஆபத்து வரும். என்ன ரஞ்சன் சொல்கிற? ஆமாம் அனன்யா, தேவா சார் தான் என்னை மேலே படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. உங்கள் அம்மா? அம்மா இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்களா? ஆமாம், அதெல்லாம் ஒரு பெரிய கதை. தேவா சாருக்கு நான் யாருன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்ன தான் தப்பாக நினைப்பார். உன்னை தப்பாக நினைக்க என்ன இருக்குது? அந்த ரேஷ்மா பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சும் நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. சரி, இப்போ எங்கே இருக்க? ஒர்க்கர்ஸ் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கேன். தேவா சார் என்னை மேலே படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்னோடய தூரத்து சொந்தமான பெரியப்பா ஒருத்தர் பாம்பேயில் இருக்கார். அவர்கிட்டேயும் நான் ஹெல்ப் கேட்டிருக்கேன். அவர் மட்டும் சரின்னு சொல்லிட்டா நான் ஃபைனல் இயர் பாம்பேயில் கூட போய் கண்டினியூ பண்ணிவிடுவேன். அது வரைக்கும் என்னை பற்றி நீ அவர்கிட்ட எதுவும் சொல்லிடாத. என்னதான் நடந்துச்சு கொஞ்சம் தெளிவாக சொல்லு. இன்னொரு நாள் அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். அது வரைக்கும் நான் யாருன்னு தேவா சார்கிட்ட சொல்லிடாத. அதற்குள் தேவாவும் வந்துவிட, அனன்யா இவரும் B B A second year discontinue தான், ஃபைனல் இயர் ஊட்டியில் தான் கண்டினியூ பண்ண போகிறாரு. இவர்கிட்ட சொல்லி தான் காலேஜ் பார்க்க சொல்லியிருக்கேன். நல்ல காலேஜாக இருந்தால் ரெண்டு பேருமே அதில் சேர்ந்துடுங்க. அனன்யா அமைதியாக இருக்க, thank you sir. சரி ரஞ்சன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள்.
அனன்யா தீவிரமாக யோசிச்சுக்கிட்டே அங்கேருந்து வர, என்ன அனன்யா தீவிரமாக எதையும் யோசிச்சுக்கிட்டே வர? அந்த ரஞ்சனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா? ஐயோ இல்லைங்க, தெரியாது. கணவனிடம் சொல்லும் முதல் பொய். சரி வா, அன்னைக்கு முழுவதும் ஃபேக்ட்ரிலேயே இருந்து டெலிவரி சொன்ன நேரத்துக்கு அனுப்பிவிட. ராஜன், நாளைக்கு நான் ஆஃபீஸ் வரமாட்டேன். நானும் என்னோடய மனைவியும் அவுட்டிங் போகிறோம். இந்த சண்டே லீவுக்கு பதிலாக சனிக்கிழமை சேர்த்து விட்டுடுங்க. ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். மறுநாள் பொழுது அழகாய் விடிய தேவாவும் அனன்யாவும் காலை உணவு முடிச்சுக்கிட்டு ஊட்டியை சுற்றி பார்க்க கிளம்புனாங்க. ஏய் ரேஷ்மா, இவ்வளோ காலையில் எங்கடி கிளம்பிட்ட? எனக்கு இந்த ஊட்டி குளிர் ஒத்துக்கவே இல்லை. வந்ததுலேருந்து ஃபீவராகவே இருக்குது. பேசாமல் நம்ம கோயம்புத்தூருக்கு போயிடலாம். அம்மா, உன்னால் இருக்க முடியலன்னா அப்பா கிட்ட சொல்லிவிட்டு நீ ஊருக்கு கிளம்பு. என்னால் எல்லாம் வர முடியாது. எனக்கு இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அப்படி என்னடி முக்கியமான வேலை? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன். ஹே ரேஷ்மா, ரேஷ்மா, காலையில் டிஃபன் கூட சாப்பிடாம இவ எங்கே போகிறா? மந்தாகினி ஜெய்க்கு கால் பண்ண, ஏங்க இவ பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, நாங்கள் கோயம்புத்தூருக்கு கிளம்பி வந்துடுறோம், நீ வேணும்னா கிளம்பி வா, அவள் அங்கேயே இருக்கட்டும். வர ஞாயிற்றுக்கிழமை நானும் ஊட்டிக்கு வருவேன், அப்போ அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஐயோ, அவளை மட்டும் தனியாக விட்டுட்டு நான் வரமாட்டேன். அப்போது அவளை எந்த கேள்வியும் கேட்காம அமைதியாக இரு. இவர் ஒருத்தர். டிரைவர், காரை எடு. சாப்பிட்டாவது போடி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் சாப்பிடு. ரேஷ்மா அவங்க காரை ஃபாலோ பண்ண காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க போன எல்லா இடத்துக்கும் ரேஷ்மாவும் பின்னாடியே போய்கிட்டு இருந்தா. அனன்யா, இருட்ட ஆரம்பிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாம். ஒரு பள்ளத்தாக்கான பகுதியில் கார் வர, ஏங்க காரை கொஞ்சம் நிறுத்துங்களேன். எதுக்கு அனன்யா? அந்த பூவை பாருங்களேன், அது எவ்வளவு அழகாக இருக்குது, அதை கொஞ்சம் பறித்து கொடுங்க. ஏய், அது எவ்வளோ ஹைட்டில் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு எட்டும், ப்ளீஸ் எனக்காக பறித்து கொடுங்க. சரி, என் பொண்டாட்டி முத முதல்ல ஆசைப்பட்டு கேட்டுட்டா, நீ கார்லேயே வெயிட் பண்ணு, நான் வரேன். தேவா அந்த பூவை பறிக்க போக அனன்யாவும் காரை விட்டு இறங்கவும், காரை விட்டு இறங்காத, கார்லேயே இரு. தேவா அங்கே இருந்து அந்த பூவை நோக்கி போனான். அந்த மரம் இருந்த இடத்துல பக்கத்துலேயே ஒரு பெ பெரிய பாறை. அந்த பாறை மேலே தேவா ஏற, அதை பார்த்து பயந்து போன அனன்யா காரிலிருந்து இறங்கி, ஐயோ பாறை மேலே எல்லாம் ஏறாதீங்க, எனக்கு அந்த பூ வேணாம், நீங்கள் இறங்கி வந்துருங்க, ப்ளீஸ் கீழே இறங்கி வந்துருங்க, எனக்கு அந்த பூ வேணாம், தயவு செய்து இறங்கி வந்துருங்க தேவா. அனன்யா கத்துற கத்துல காதுலேயே வாங்காத தேவா அந்த பாறை மேலே ஏறி ரொம்பவும் கஷ்டப்பட்டு பூவை பறித்த தேவா, அனன்யா பூவை பறிச்சிட்டேன் சந்தோஷமாக தேவா திரும்ப அங்கே அனன்யா இல்லை.